பார்த்திங்களா, காய்ச்சினதால நம்மளுக்கு நல்லா கெட்டியாக கொழு கொழுன்னு நல்லா காஞ்சி வந்துட்டு நல்லா காய்ச்சி இப்படி கொஞ்சம் குறைஞ்ச பிறகு இறக்கிக்கிடுங்க. ஒரு ஆளுக்கு நல்லா போதும். உடனே தொண்டை வலி போகும். இப்படி காய்ச்சி நம்ம குடிச்சிட்டோமாக்கும் தொண்டை வலி உடனே கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma Samayal. அம்மா இன்னைக்கு வந்து நமக்கு இருமி இருமி இருமல் வந்துட்டுனா இருமி இருமி தொண்டைலாம் ரொம்ப வலிக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்படி ரொம்ப வலி எடுத்து எவ்வளோ பெரிய வறட்டு இருமலாக இருந்தாலும் சரி, அப்படி இருமி இருமி தொண்டை வலிச்சிச்சாக்கும் தொண்டை வலியை உடனே நம்ம போக்கிடலாம். வீட்டில் இருக்க ஈஸியான மருந்து வச்சு நம்ம இப்படி அவிச்சு குடிச்சோமாக்கும் தொண்டை வலி உடனே கேட்கும். வாங்க இப்படி நம்ம காய்ச்சி குடிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம ஒரு ஆள் குடிக்கிறதுக்கு ஒரு நேரத்துக்கு இப்படி ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கிடுங்க. நல்லா பன்னியில் வாங்கினா பசும்பால் இருக்கட்டும், ரொம்ப நல்லது. இந்த ஒரு கிளாஸ் பாலில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் சின்ன குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு. இதை நம்ம ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாம். இதை அப்படியே போட்டுடலாம். ஒரு கிளாஸ் பால் தானே, ஏன் இவ்வளோ மிளகுன்னு நினைக்காதீங்க. இந்த மிளகுல தான் நல்லா சாறு இறங்கி நமக்கு தொண்டை வலியெல்லாம் நல்லா டக்குன்னு கேட்கும். இதை எப்படி போட்டுக்கலாம். அப்புறம் பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி, இந்த சின்ன துண்டு தான். இதை எப்படி நச்சு இதில் போட்டுக்கலாம். இந்த இஞ்சியை கொஞ்சம் தொலி சீவிக்கிடுவோம். நல்லா தொலியை சீவிட்டு நம்ம இதை நச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி ஒன்று ரெண்டாக நச்சு போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஸ்பூன் பாருங்கள், குட்டி ஸ்பூன், இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் பார்த்தீங்களா, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டு நல்லா இதை காய்ச்சிட்டமாக்கும் இந்த ஒரு கிளாஸ் பால் முக்கால் கிளாஸ் ஒரு கால் கிளாஸ் குறைந்த அளவுக்கு நல்லா காய்ச்சிருவோம். இப்போ அம்மா காய்ச்சி கொண்டு வரேன். ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா கொதித்து காஞ்சி கொஞ்சம் குறையட்டும் பால், அப்போ தான் நல்லா காஞ்சி வரும். பார்த்திங்களா, நல்லா கொதித்து வருது. நல்லா கொதிக்கும் போது நல்லா கிண்டி விடுங்க. அந்த மிளகு இஞ்சி எல்லாமே நல்லா வெந்து அதில் சாறுக்குள்ளே இறங்கட்டும். பார்த்திங்களா, எவ்வளோ கெட்டியாக நல்லா வருது பார்த்திங்களா. பார்த்திங்களா, நல்லா காஞ்சி நல்லா குறைஞ்சிட்டு போதும். நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்மளுக்கு அரை கிளாஸ் முக்கால் கிளாஸ் கிட்ட தான் இருக்கும். இப்படியே நம்ம ஸ்டவ் அணைச்சி இறக்கிக்கலாம். பார்த்திங்களா, காய்ச்சினதால நம்மளுக்கு நல்லா கெட்டியாக கொழு கொழுன்னு நல்லா காஞ்சி வந்துட்டு நல்லா காய்ச்சி இப்படி கொஞ்சம் குறைஞ்ச பிறகு இறக்கிக்கிடுங்க. ஒரு ஆளுக்கு நல்லா போதும். உடனே தொண்டை வலி போகும். இப்படி காய்ச்சி நம்ம குடிச்சிட்டோமாக்கும் தொண்டை வலி உடனே கட்டும். பார்த்திங்களா, நம்ம ஒரு கிளாஸ் பால் வச்சோம், எப்படி அரை கிளாஸ் கொஞ்சம் தான் கூட இருக்குது. பெரிய ஆளாக இருந்தால் இதை இப்படியே குடித்தா ரொம்ப நல்லது பார்த்துக்கிடுங்க. தொண்டை வலி டக்குன்னு நல்லா குணமாயிரும், அப்புறம் வரவே வராது. எவ்வளோ பெரிய இருமல் வந்து நமக்கு தொண்டை வலிச்சாலும் சரி நல்லா டக்குன்னு குணமாயிரும். ஆனால் அப்படி குடிக்க முடியாதவங்க கொஞ்சம் பனங்கல்கண்டு பார்த்திங்களா, சீனி சர்க்கரை எதுவும் போட்டுறாதீங்க, பனங்கல்கண்டு அதை போட்டு நம்ம கரைச்சிக்கலாம். அதில் போட்டு கலக்கிட்டு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் இப்படி பனங்கல்கண்டை போட்டு குடிங்க. கொஞ்சம் லைட்டாக தான் உரப்பு இருக்கும். நல்லா காஞ்சதுனால சாறு இறங்கி நல்லா குடிக்க ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்படி குடிச்சிட்டிங்களாக்கும் எப்படியாப்பட்ட தொண்டை வலியாக இருந்தாலும் டக்குன்னு கேட்கும். அம்மா இந்த தொண்டை வலிக்குள்ள மருந்து உங்களுக்கு செஞ்சது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.